எங்கள் வீட்டில் 4 ஓட்டு இருக்குங்க. 4 ஓட்டுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இங்கேருந்தே அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணால் இங்கே மகேஸ்வரின்றவங்கள்ட்ட கேளுங்க, இங்கே கேட்டால் அங்கே ஆள் இல்லை. அப்புறம் இங்கேருந்து தாலுகா ஆஃபீஸில் போய் கேட்க சொன்னாங்க. ஆறு ஒரு 3.5 மணி நேரம் போட்டு பார்த்தா வரவே இல்லை எங்களுக்கு. தாலுகா ஆஃபீஸில் போய் கேட்டால் 295 பாகம்னு சொன்னாங்க. இங்கே வந்து கேட்டால் வரவே இல்லை. இப்போ கடைசியில் பெர்மனன்ட் ஷிஃப்டடுங்கிறாங்க. என் மகன்லாம் இங்கே தான் படித்தான், காந்திகிராம படிச்சுட்டு அது திரும்ப எம்கே லோக்கலில் தான் இருந்தான். எப்படி பெர்மனன்ட் ஷிஃப்டடுன்னு யார் போட்டாங்கன்னு தெரியல எங்களுக்கு. இப்போ நாங்கள் புதுசாக இங்கே என்ன போடுறதுன்னே தெரியாமல் உட்காந்துருக்கோம். யார் இந்த லிஸ்ட் கொடுத்தாரு? 6ஆம் தேதி வரையிலும் இருக்கிறப்ப எதுக்கு ஷிஃப்டடுன்னு மாத்துறாங்க பெர்மனன்ட் ஷிஃப்டட்? நாங்கள் ஃபார்மை தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி கொடுக்குறது நாங்கள்? அதுக்குள்ளே எங்களுக்கு பெர்மனன்ட் ஷிஃப்டட்னு போட்டது யாருன்னு தெரியணும். நாங்கள் இந்த ஊர்ல இருக்கோம், டெய்லி மார்க்கெட்டுக்கு வர்றோம், கடைக்கு போகிறோம், நிறைய பேர் பார்க்குறோம். அன்னைக்கு கூட வந்து இங்கே போட்ட அப்போ கூட இங்கே வந்து ஒரு வாரம் இருக்குமானே வந்து இங்கே வந்து கேட்டா மேலே போய் பார்த்தா தாலுகா ஆஃபீஸில் போய் குறிச்சிட்டு போய் அவங்க 295 பாகம்னு சொன்னாங்க. திரும்பவும் இப்போ பெர்மனன்ட் ஷிஃப்ட்னு யாரோ போட்டு கொடுத்துருக்காங்க. யார் எங்க ஓட்ட பெர்மனன்ட் ஷிஃப்ட்னு போடுறது?
வீடு மாத்தீங்க.
வீடெல்லாம் மாத்தல, இங்கே தானே இருக்கா வீடு. எல்லாத்தையும் டெய்லி இந்த பக்கம் தான் வரோம், டெய்லி மார்க்கெட்டுக்கு போறோம், எல்லாத்தையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெர்மனன்ட் ஷிஃப்ட்னு சொன்ன ஆள் யாரு? பெர்மனன்ட் ஷிஃப்ட் மாத்துனது யாருன்னு எங்களுக்கு தெரியணும்.
இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்துட்டு எனக்கு ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருக்குறோம். நாங்கள் போய் தேடி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அவங்க யாரும் கொடுக்கல. ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க, போய் தேடி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ அதில் வந்து நாங்கள் இதை ஃபில்அப் பண்ணி வச்சிருக்கோம். அந்த பிஎல்ஏ சுசீலா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த நம்பர் போட்டுக்கிறாங்க. ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த நம்பரை நாங்கள் அன்னைக்கு இருந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அவங்க வேலையை விட்டு விலகி 6 மாதம் ஆச்சுன்னு அவங்க வீட்டில் கணவர் நாகராஜங்கிறவர் தான் ஃபோன் எடுத்து பேசுகிறார். பேசிட்டு அதுதான் சொல்கிறாரு. இப்போ நாங்கள் யாரை போய் நாங்கள் கேட்கறது? இப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நம்பராக கொடுத்துருக்குறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட ஃபார்மில் வந்திருக்குது, இந்த நம்பர் வந்திருக்குது. இப்போ நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கறது? உங்கள் முன்னாடி வேணா கூட நான் கூட்டு கூட பேசுகிறேன். இதே நம்பர் வேணா கூட்டு வேணா பேசுகிறேன். நான் பேசி பார்த்துட்டு அப்புறம் என்ன சொல்கிறாருன்னு மட்டும் கேளுங்க. நம்பர் தான் கூப்பிட்றேன், அந்த நம்பர் தான் கூப்பிட்றேன், அதில் இருக்க நம்பர் தான் கூப்பிட்டுருக்கிறேன். Hello sir, hello sir, இந்த எஸ்ஐஆர் ஃபார்மில் அந்த சுசீலான் நம்பர் போட்டிருக்குங்க சார். இந்த நம்பர் தான் போட்டிருக்கு, இந்த நம்பர் தான் போட்டிருக்கு. நான் இப்போ நாங்கள் முனிசிபாலிட்டியில் வந்து கொடுக்கணுன்ட்டு பார்க்குறோம். இப்போ அவங்க யாரும் தெரியல அப்படிங்கிறாங்க.
தாலுகா ஆஃபீஸில் நீங்கள் அப்புறம் 6 மாதம் ஆச்சு எழுதி கொடுத்தாங்க.
இல்லை
புதுசாக யாரும் எதுவும் போடாமல் இருக்காங்களோ என்னமோ.
ஒரு 15-20 நாள் தானே சார் ஆகுது நமக்கு வாங்கி, அதுக்கு நீங்கள் அதான் கேட்குறோம் நான்.
கொடுக்கணும், எங்கே இருக்கீங்க, அட்ரஸ் தான் கேட்டாங்க.
சரிங்க சார்.
அதெல்லாம் பார்த்தது இல்லை, இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் சரின்னு வச்சுட்டாங்க. நீங்கள் வேறு ஏதாவது டவுட் வேணும்னா நீங்கள் எந்த ஸ்கூலில் ஓட்டு போடுவீங்க?
சார் இங்கே சிறியமலர் ஸ்கூலில்.
அப்போ அங்கே வந்து விசாரிச்சு என்னன்னு கேட்டேன்.
அங்கே வந்து அங்கே விசாரிச்சு யார் சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட.
சரிங்க சார். இப்போ உங்களுக்கும் அந்த இந்த நம்பருக்கும் அந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கட் பண்ணிட்டார். இந்த பிஎல்ஓ சுசீலான்னு போட்டு போட்டிருக்காரு.
அந்த பிஎல்ஓ நம்பரு
அவர் கணவர் தான் பேசுகிறாங்க. இப்போ அவர் கணவர் தான் பேசுகிறாங்க. அவர் நின்று 6 மாதம் ஆச்சுங்கிறாங்க. நாங்கள் இதை நாங்கள் எங்கே போய் நாங்கள் சொல்கிறதுன்னு தான் தெரியல.
வராம வராம
இதுக்கு வந்து தேர்தல் ஆணையமும் அவங்க தான் நடவடிக்கை எடுத்து என்னன்னு கேட்கணும். இந்த மாதிரி ஒரு நிறைய குளறுபடிகள் இருக்குது, 1 2 இல்லை, ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது இது மாதிரி.
இதனால் உங்களால் கொடுக்க முடியல.
புரியலைங்க சார், சொல்லுங்க.
இதனால் உங்களால் கொடுக்க முடியல.
ஆமாம், கொடுக்க முடியல. 2 நாளில் இன்னும் டைம் இருக்கு, 4ஆம் தேதி முடிய போகுதுங்கிறாங்க. இப்போ நாங்கள் ஒரு வாரமாக நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறோம், வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இங்கே வந்து நாங்கள் என்ன